இதை பாருங்க, இந்த சடன் முடிஞ்சிச்சு. கரண்ட் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்துச்சு, நல்லா பாஞ்சிச்சு, நட்டுட்டோம். இது மட்டும் தான் இருக்குது. இந்தாண்ணா காட்டுங்க, இந்தாண்ணா நட்டுட்டோம் பாருங்க, இந்தாண்ட தான் இது.
ம். ம். ம்.
கள்ளழகர் வைகை ஆற்றில், வரதராஜ பெருமாள் பாலாற்றில், திருமஞ்சனீஸ்வரர் திருவையாற்றில். நீங்கள் பிஎம்மா இருக்கிறதும் சிஎம்மா இருக்கிறதும் நாங்கள் போட்ட ஓட்டில் நாங்கள் இருப்பது இது போல் கருமங்காட்டில் கம்மங்காட்டில் கடைசியாக வருவோம் நடு ரோட்டில். இதுக்கு எல்லாம் காரணம் நீங்கள் ஒயின் ஷாப்பில் விற்கிறீங்களே அந்த ரம். நாங்கள் பாடுபட்டு பழா போனோம், உங்களுக்கு ஓட்டு போட்டு ஓடா போனோங்க. பாருங்கள், நம்ம ஆளுங்க அந்தாண்ட உக்காந்துக்கிறாங்க. இது மட்டும் தான் இருக்குது. நாங்கள் இதை நட்டு வீட்டுக்கு போகணுங்க. நம்ம ஆளுங்க ஏ குரூப்பு காட்டு, எங்கள் குரூப்பு ஏ குரூப்பு. இந்த ஊரில் எங்களை மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது, வீடியோ போட முடியாது. நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
ம்.
வாங்க கரும்பு நடுங்க, வாங்க.
ம்.
சும்மா வீடியோ பார்த்தா போதாது.
ஆ.